இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த புகைப்படத்தை நான் ரொம்ப நேரம் பார்த்து பார்த்து ரசிச்சிட்டே இருந்தேன். உள்ளபடியே சமீப காலத்தில் நான் ரொம்ப ரொம்ப ரசித்த படம் அப்படின்னா இதுதான். என்னென்னா, இப்போ நகைச்சுவை நடிகர் Kingkong அவருடைய மகளுக்கு திருமணம். அவர் வந்து பல அரசியல்வாதிகளுக்கு நேரில் போய் இன்விடேஷன் வைக்கிறாரு. அதே மாதிரி பல நடிகர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு எல்லா லாங்குவேஜ்லேயும் போய் அங்கே இருக்கிற மிக முக்கியமான நடிகர்களுக்கு Kingkong வந்து தன்னுடைய மகள் திருமணத்துக்கான அழைப்புதழை வைக்கிறாரு. அவ்வளவு முக மலர்ச்சி. என் பொண்ணுக்கு கல்யாணம் அப்படிங்கிறத வந்து அவர் அந்த அந்த முகத்திலேயே அவ்வளவு விஷயங்களை அவர் சொல்கிறார் Kingkong. அதை வாங்குறவங்களுக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி. எனக்கு என்னென்னா, இந்த இன்விடேஷன் வாங்குகிற எல்லாருமே ஒரு முறை அந்த கல்யாணத்துக்கு வந்தாங்கன்னா அதை விட சிறப்பு வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா ஒரு மனிதன் எவ்வளவு தன்னம்பிக்கையோட கொஞ்சம் கூட அந்த எல்லாருக்குமே ஒரு ஒரு சின்ன ஒரு உணர்வு வரும், நாம் போய் இவ்வளோ பெரிய ஆளை பார்க்குறோமே, அவங்க இதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்லாம் தோணும். ஆனால் அவர் வந்து ரொம்ப இயல்பாக, ரொம்ப அழகாக, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக போய் அவ்வளோ பேருக்கும் இன்விடேஷன் வைக்கிறாரு. எல்லாருமே அதை வாங்கி டிஆர்ட்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிஆர் வந்து என்னுடைய அடுத்த படத்தில் நீ நடிக்கிறேன்னு ஒரு உத்தரவாதமே கொடுக்குறாரு. ஸோ அந்த அளவுக்கு முகமலர்ச்சியோடு நடந்த இந்த நிகழ்வில் எடுக்கப்பட்ட எல்லா புகைப்படங்களையும் நான் தொடர்ந்து பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. விஜய் சேதுபதிகிட்ட எடுத்த அந்த படத்தை பார்த்தோன்னே கொஞ்ச நேரம் நான் அப்படியே ஸ்டன் ஆகி உட்காந்துட்டேன். ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனை எப்படி நேசிக்கணும் அப்படிங்கிறதுக்கான மிகச்சிறந்த படம்னா அந்த புகைப்படம் தான். எல்லாருமே வந்து Kingkong முன்னாடி நின்று அந்த இன்விடேஷன் வாங்குவாங்க. அவர் ரொம்ப குள்ளமாக அப்படியே அந்த இன்விடேஷனை ஒரு ஹைட்டில் அப்படியே கொடுப்பாரு. அவங்க அதை குனிஞ்சு வாங்குவாங்க. அதைத்தான் நான் எல்லா படத்துலையும் பார்த்தேன். ஆனால் vijaysethupathi வந்து அவருடைய மனதில், அதாவது கிங்காங்குடைய மனதில் ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் கூட வந்துடக்கூடாது அப்படின்ட்டு அப்படியே காலை மண்டி போட்டு அவர் உயரத்துக்கு இவர் வந்து அந்த இன்விடேஷனை வாங்கினது இருக்குல்ல, அங்கே தான் விஜய் சேதுபதியை நான் நினைத்து நினைத்து வியக்கிறேன். அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுக்கு சக மனிதனை நேசிப்பதில் அவர் வந்து எப்போவுமே கில்லாடி தான். நான் வந்து இதே மாதிரி இன்னொரு காணொலியை நான் பார்த்தேன். ஆக்சுவலாக நிறைய அந்த புகைப்பட கலைஞர்கள் vijaysethupathi போகிற இடத்துலலாம் புகைப்படங்கள் எடுப்பாங்க. அப்போது ஒருத்தர் வந்து எல்லாருமே அவர் கூட இன்னும் ஃபோட்டோவும் எடுத்துப்பாங்க. ஏன்னா அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே சார் நான் நீன்னு போட்டி போட்டு எடுத்துப்பாங்க. அப்படி ஒரு நிகழ்வில் ஒரு ஃபோட்டோகிராஃபர் மட்டும் ஃபோட்டோ எடுக்கிற எண்ணம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி நிற்கிறாரு, கொஞ்சம் தயங்கி தயங்கி நிற்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, அவர் முகத்தில் இந்த வெண்புள்ளிங்கிற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அவருக்கே ஒரு காம்ப்ளெக்ஸ் அது. அவர் வந்து கொஞ்சம் தயங்கி தயங்கி நிற்கும்போது vijaysethupathi அவர் பர்பஸாக கூப்பிட்டு பக்கத்தில் வச்சு தோளில் கை போட்டு நீ அழகண்டா அப்படின்னு சொல்லி அந்த முகத்தில் ஒரு முத்தத்தை கொடுத்து அதை பார்க்கும் பொழுது எந்த நடிகரும் இப்படி ஒரு வேலையை செய்ய மாட்டான். இதுமாரி விஜய் சேதுபதியை பற்றி சொல்வதற்கு ஒன்று ரெண்டு விஷயங்கள் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு புறம் வந்து திரைத்துறை தொடர்பான பல விஷயங்களை அவருக்கு எதிராக கூட நான் பேசியிருக்கேன். ஆனால் ஒரு மனிதனாக நான் அவரை வந்து பல நேரங்களில் பார்த்து வியந்திருக்கேன். அப்படிப்பட்ட vijaysethupathi அவருடைய மகனுக்கு சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுட்டாரோ அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தோணுது. என்னென்னா, இப்போ அண்மை காலமாக அவருடைய மகன் சூர்யாவை வந்து கடுமையாக சோசியல் மீடியாவில் அதை கிழித்து தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் வந்து அந்த பையனுடைய ஆட்டிடியூட் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம், அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் நான் வந்து பல சேனல்களில் உட்காந்து அவருக்கு ஆதரவாகவே பேசிகிட்டு இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சின்ன பையன், இந்த உலகம் தெரியாத ஒரு பையன் திடீர்னு ஒரு அப்படி வெளிச்சத்தை பார்க்குறாரு, திடீர்னு அவருக்கு ஒரு இப்படி ஒரு ஆர்ப்பரிப்பு, அதெல்லாம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலானது. அதை முதல்ல அந்த சின்ன மனசு உணராது. ஏன்னா இப்போ ஒரு பக்குவமான ஒரு மனிதனாக இருந்தால், இப்போ விஜய் சேதுபதியாக இருந்தால் எதிரில் விசில் அடிக்கிறவனும் கை தட்டுறவனும் என்ன நோக்கத்துக்காக அடிக்கிறாங்கிறத அவரால் புரிஞ்சுக்க முடியும். அநேகமாக அந்த கூலிக்கு வந்த கூட்டம் கூட அந்த வேலையை செய்யுங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். ஆனால் இந்த பையனுக்கு அதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் கூலிக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம்ங்கிறது கூட தெரியாமல் இதெல்லாம் உண்மையோ அப்படின்னு நினைக்கிற வயசு அது. அந்த வயதில் அவர் செய்கிற சில தவறுகளை இவ்வளோ பெருசாக தயவுசெய்து நீங்கள் எடுத்துக்காதீங்க, ஒரு சின்ன பையன் விட்டுருங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் நான் எல்லா இடங்கள்லையுமே பேசிகிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் இன்னும் சில தகவல்களை நான் சொல்லணும். ஏன்னா விஜய் சேதுபதியுடைய ஒரு நல்ல மனதிற்காக, ஒரு நல்ல மனிதனுடைய மகன் இப்படி இருக்காரே அப்படிங்கிறதுக்காக இண்டஸ்ட்ரியில் பல பேர் வந்து இதை விமர்சனம் பண்ணாமல் நகர்ந்தால் கூட இந்த பையனை இன்னும் சரியாக சொல்லி கொடுத்துருக்கணுமோ அப்படிங்கிற இடத்துல தான் நான் விஜய் சேதுபதியை வச்சு பார்க்குறேன். இந்த இடத்துல சில உதாரணங்களை சொன்னால் சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆக்சுவலாக ரஜினி வந்து பாபா படப்பிடிப்பின் போது நடந்த ஒரு சம்பவம் இது. அந்த ஷூட்டிங் வந்து நடப்பதற்கு முன்னால் இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் நடக்கும், இந்த கதை விவாதங்கள்லாம் நடந்துகிட்ருக்கோம். அப்போது ஒரு நாள் ஐஸ்வர்யாவை அழைச்சிக்கிட்டு ரஜினி அங்கே வந்திருக்கிறாரு. வந்தோடனே அங்கிருந்த அசோசியேட் இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் எல்லாருமே எந்திரிச்சு வணக்கம்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாரையும் உட்கார சொல்லிவிட்டு ரஜினி சொன்னாராம், சுரேஷ் கிருஷ்ணாவும் இருக்கார். ரஜினி சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய மகள் ஐஸ்வர்யா இவங்க இன்னையிலேருந்து உங்கள் கூட சேர்ந்து உங்கள் உதவி இயக்குனராக வேலை பார்க்க போகிறாங்க, இந்த படத்தில் அவங்க ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாருமே அதை கைத்தட்டி ஓகே சார் அப்படின்னு இருக்காங்க. அதற்கப்புறம் நடந்த நிகழ்வு தான் இப்போ நான் சொல்ல வந்தது.
எல்லாருக்குமே டீ வருது. அப்போ அந்த டீயை ஃப்ளாஸ்க்லேருந்து ஒரு கப்பில் ஊற்றி கொடுக்குற வேலையை ஒரு உதவி இயக்குனர் செய்வதற்காக எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு அந்த ஃப்ளாஸ்கையும் கப்பையும் கையில் எடுக்கும்போது ரஜினி சொன்னாராம், ஒரு நிமிஷம் உட்காருங்க, உங்களுக்கெல்லாம் ஜூனியர் வந்து ஐஸ்வர்யா தான், ஐஸ்வர்யா நீ எல்லாருக்கும் ஊற்றி கொடு அப்படின்னு சொன்னாராம். ஐஸ்வர்யா வந்து உடனே அந்த டீ கப்பில் எல்லாத்தையும் ஊற்றி ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் மகன்களையோ மகள்களையோ வளர்க்கக்கூடிய விதம். அதை வந்து vijaysethupathi செய்ய தவறிட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இன்னும் கூட நிறைய உதாரணங்களை இங்கே நம்ம சொல்லலாம். இப்போ நடிகர் பாலகிருஷ்ணா வந்து தெலுங்கில் ஒரு மிகப்பெரிய நடிகர். இன்றைக்கி பாலகிருஷ்ணாவை பார்த்து அந்த தெலுங்கு பட உலகமே மிரளுது. இன்னொன்று பேசிக்கலாகவே அவருடைய ஆட்டிடியூடு, அவர் பொது இடங்களில் நடந்துக்கிற முறை, அது எல்லாமே வந்து சற்று அநாகரிகமாக கூட இருக்கலாம். ஆனால் அவர் வளரும்போது அவங்க அப்பா என்டிஆர் அவர் பார்த்துருப்பார்ல. இது பின்னால் இந்த வயசுலேயே அவர் இப்படி பண்ணாருன்னா அவருடைய வயசுன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ அவர் எப்படி இருந்திருப்பார்? அப்போது இங்கே தமிழ்நாட்டில் வெளியான மண் வாசனை படம், இப்போ தொடர்ந்து ஒரு 2-3 படத்தில் பாலகிருஷ்ணன் நடிக்கிறாரு, எதுவுமே சரியாக போகலை. அப்போது ஒரு நல்ல படத்தில் நடித்து எப்படியாவது நம்மளை நிலைநிறுத்திக்கணும்னு நினைக்கிற ஒரு சூழ்நிலையில் மண் வாசனை படத்தை பாலகிருஷ்ணா பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த படத்தை நாம் ரீமேக் பண்ணோம்னா நமக்கு இது ஒரு வெற்றி படமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து என்டிஆர்கிட்ட சொல்லி, அப்போ அந்த படத்தில் நான் நடிக்க போகிறேன், எனக்கு ரைட்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னோடனே என்டிஆர் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு சரி ஓகே நல்லா இருக்குது, ஆனால் அந்த காந்திமதி கேரக்டரில் பானுமதி அம்மா நடித்தா இந்த படத்தை எடுக்கலாம், இல்லைன்னா விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் பானுமதி அம்மாட்ட போய் பேசுகிறாங்க. அவங்க வந்து உங்கள் அப்பா சொல்லி அனுப்பிச்சிட்டார்ல, சரி ஓகே கட்டாயமாக அந்த படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது பாலகிருஷ்ணாவுக்கு என்டிஆர் சொன்னது தான் இப்போ நான் இங்கே சொல்ல வரேன். கூப்பிட்டு என்ன சொன்னாராம், உனக்கு ஷூட்டிங் இருக்கோ இல்லையோ, பானுமதி அம்மா என்னைக்கெல்லாம் நடிக்கிறாங்களோ நீ அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கணும், அவங்களுக்கு முன்னால் போய் அங்கே நிற்கணும். நீ அவங்க வரும்பொழுது அவங்களுடைய கார் கதவை திறந்து அழைச்சிட்டு போகிறதும், ஷூட்டிங் முடிந்து அவங்க காரில் ஏறும்பொழுது அந்த கதவை சாத்திட்டு அவங்கள வழி அனுப்பி வைக்கிறதும் உன்னுடைய வேலை. படப்பிடிப்பில் அவங்களுக்கு ஒரு சின்ன மரியாதை குறைவு கூட ஏற்பட்டுறக்கூடாது, அதை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி பாலகிருஷ்ணன் சரிப்பான்னு சொல்லிட்டு முதல் நாள் அப்படி அவங்க வரும்போது கதவை திறந்து விட்டு நின்னாராம், வணக்கம்மான்ட்டு. அப்போது பானுமதி கேட்டாங்களாம், அப்பா சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு. அது மாதிரி இங்கே வந்து vijaysethupathi இவ்வளவு பண்பான மனிதன் தன்னுடைய மகனுக்கு பொது இடங்களில் எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துருந்தா இவ்வளவு பெரிய ட்ரால் மெட்டீரியலாக அவர் மாற மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு பக்கம் வந்து ரொம்ப சின்ன பையன், இவ்வளவு விமர்சனங்களே ஒரு தாங்கவே முடியாது, தாங்க கூடிய மனதும் கிடையாது அது. ஆனாலும் இங்கே அடின்னு அடித்து காலி பண்ணிட்டாங்க.
நான் வந்து இன்றைக்கி ஒரு காணொளி பார்த்தேன். ஸோ அதைத்தான் வந்து இந்த வீடியோவே நான் போடணும்னு நினச்சி வந்ததுக்கு காரணமே அந்த காணொளி தான். அவர் நடித்த படமான இந்த Phoenix, அந்த படத்தினுடைய தியேட்டர் விசிட்டுக்கு அவர் வராரு. அப்படியே நகர்த்துறாங்க. இந்த சுற்றி இருக்கிற அந்த போலி கூட்டம் இருக்குல்ல, நீங்கள் சாதாரணமாக வந்துட்டு போயிடலாம், ஒன்றும் அங்கே பெரிய பெரிய ஆட்கள்லாம் அப்படி தான் வராங்க. ரஜினியே மாறுவேஷம் போட்டு கர்நாடகாவில் போய் படத்தை பார்த்துடுறாரு. பல பேர் அப்படி தான் வர்றாங்க. அவங்க நடிக்கிற படங்களை அப்படி சைடில் கொண்டு வந்து காரை நிறுத்திட்டு அப்படியே ஏறி பால்கனியில் உட்காந்து பார்த்துட்டு அப்படியே இறங்கி போயிடுறாங்க. தியேட்டரில் நம்முடைய ரசிகர்கள், அதாவது நம்ம படத்தை எப்படி ரசிக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்காக வர்றவங்க தான். அப்படி வரும்பொழுது மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக இவர் வர்றாரு. இப்போ தான் அந்த படத்தில் அறிமுகமாகிறார். அதுக்குள்ளே அவருக்கு என்ன லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்துட்டாங்களா என்ன, ஒரே ஆர்ப்பாட்டம், அப்படியே அவ்வளவு பில்டப்புகள், வெடிகளை வெடித்து ஒரே அவ்வளவு ரகலை. அது பார்க்கும் பொழுது பல பேர் சோசியல் மீடியாவில் போடுறான், ஏ இவனை விடாத வச்சு செய்டா அப்படிங்கிறான். அப்போது நீங்கள் தான், இதுதான் முதல் படம், இந்த படம் ஓரளவுக்கு ஓடினா தான் உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வரும். அப்படி ஓடக்கூடிய எல்லா பாதைகளையுமே நீங்கள் அடைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி சினிமாவில் ஜெயிக்க முடியும்? இதே சினிமாவில் சாய் அபயங்கர்னு ஒரு மியூசிக் டைரக்டர் வந்திருக்கிறார், போய் பாருங்கள். அவ்வளவு டவுன் டு எர்த்தாக இருக்கார் இருந்தாலும். இதுக்கு முன்னாடி பெரிய ஆல்பம் ஹிட்டு அது இதுன்னு இன்றைக்கி வந்து மிகப்பெரிய படம் அட்லி படம் அந்த ஆள் பண்ணுறாரு. ஒரு சின்ன பையன் அட்லி படம், பேன் இண்டியா படம், அந்த படத்தை அந்த பையன் பண்ணுறாப்புல. ஆனால் துளி கூட திமிரு கிடையாது, அவ்வளவு இயல்பாக வராரு. gv prakash, AR Rahman எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர், அவர் வீட்டிலேருந்து ஒருத்தர் வர்றாரு, அவர் நடிகராகவும் மாறினார். ஒரு நாள் கூட தியேட்டரில் இந்த மாதிரி அட்ராசிட்டியை பார்த்தே இருக்க முடியாது. இன்னும் கூட நிறைய நம்ம வரிசைப்படுத்திகிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்களேன், விஷ்ணு விஷால்னு ஒரு நடிகர், அவங்க அப்பா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மிகப்பெரிய அதிகாரி. அவர் வீட்டில் பிறந்ததுலேருந்து அதிகாரத்தையே பார்த்து வளர்ந்தவர் விஷ்ணு விஷால். நீங்கள் டேயின்னா வந்து ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி வந்து நிற்பார். அந்த மாதிரி வளர்ந்த குடும்பத்துலேருந்து நீங்கள் அவரை போய் பாருங்களேன், ஒரு ப்ரெஸ்ஸுகிட்ட பேசுகிறது அல்லது பொதுமக்கள்கிட்ட பேசுகிறதெல்லாம் போய் பாருங்கள். அவ்வளவு எளிமையாக அவ்வளவு டவுன் டு எர்த்தாக இருப்பார். அது நடிப்பாக கூட இருக்கலாம், அது வேறு. ஆனால் பொது இடங்களில் நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இவங்களை பார்த்தெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். அப்போ தான் இந்த சினிமாவில் நீங்கள் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. அதுக்கு முன்னாடியே எல்லா கொண்டாட்டங்களையும் முத படத்திலே நீங்கள் அனுபவிக்கணும்னு நினச்சால் கட்டாயமாக இங்கே ட்ரால் தான் மிச்சமாகும். அதனால் vijaysethupathi மாதிரி ஒரு சிறந்த மனிதாபிமானமிக்க ஒரு ஹீரோ முதலில் தன் பையனை அப்படி தயார்படுத்தணும். அதுக்காக தான் நான் அந்த ரஜினி கதை, என்டி ராமராவ் கதையெல்லாம் நான் சொல்கிறேன். நிச்சயமாக விஜய் சேதுபதிக்கு தெரியாததை நான் சொல்லிட போகிறதில்ல. ஆனாலும் அவருடைய மகன் இன்னும் போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது. கொஞ்சம் தூரத்துக்கு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போங்க, அதுக்கப்புறம் அவர் தானாக நடப்பார்.